அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அருள்வாக்கம்மா அப்படின்னு மக்களால் போற்றப்படும் காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன்டாம்மா.
அம்மா, உங்களுடைய பதிவுகள் எல்லாம் ரொம்ப அருமையாக போயிட்டுருக்கு. நிறைய மக்கள் அதை பார்த்து பயன்பெறாங்க. உங்களுடைய ஒவ்வொரு பரிகாரமும் ரொம்ப அற்புதமான பரிகாரமாக, அபூர்வமான விஷயங்கள், அபூர்வமான தகவல்களை நீங்கள் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு வர்றது வந்து ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் நமக்கு கமெண்ட்ஸில் இன்ஸ்டாலையும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் போட்டுட்ருக்காங்க. யூடியூப்க்குன்னே ஒரு பெரிய ஃபாலோவர்ஸ் உங்கள் ஃபேன் பேஸ்டாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நல்ல விஷயத்தை நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. அதற்கு முதற்கண் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சந்தோஷண்டாம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்னன்னா srichakram. ஸ்ரீசக்கரத்தின் மகிமை என்ன? நம்ம புவனேஸ்வரி ஆலயத்தில், Maraimalai Nagar இல் இருக்கக்கூடிய புவனேஸ்வரி பீடத்தில் வந்து நீங்கள் ஐம்பொன்னாலான ஸ்ரீசக்கரத்தை பூஜை பண்ணி எத்தனையோ லட்சக்கணக்கான உருக்கள் கொடுத்து அந்த ஸ்ரீசக்கரத்தை பொதுமக்களுக்கு வழங்குறீங்க இல்லையா?
ஆமாம்,
அதனுடைய தன்மையும் தாத்பரியமும் என்னன்னு நம்ம மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாம்மா. அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. உங்கள் அனைவருக்கும் தெரியும் நம்மளுக்கு ஆலயம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஆலயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நித்தியப்படி சண்டியாகம் நடந்துட்டுருக்கு. அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வாழ்க்கையில் வ வாழ்க்கையில் வந்து இருக்கக்கூடிய இன்னல்களை போக்கக்கூடிய அற்புதமான தெய்வங்கள் நம்ம ஆலயத்தில் இருக்காங்க. தானாக வந்து தான் தோன்றி நாமம் கொண்ட ஷீரடி சாய்நாதர், எப்படிப்பட்ட திஷ்டி தோஷங்களை நீக்கக்கூடிய காளி பைரவி சந்தி பரிமளத்தூண். எவ்வளோ கவலைகளோடு நீங்கள் வந்தாலும் அந்த இடத்துல அந்த பரிமளத்தூணை அணைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய பாரத்தை அந்த பரிமளத்தூண் இழுத்து உங்களை வந்து லேசான மனதோட அமைதியான ஒரு சிந்தனையோடு உங்களை வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு தன்மை கொண்டது. அதுக்கப்புறம் ஜேஷ்டாதேவி, சதாக்ஷி, ஆயுர்தேவி, சக்தி பஞ்சாயத்தன முறையில் பார்த்தீங்க அப்படின்னா புவனேஸ்வரி நித்தியப்படி சண்டியாகம் நடந்துட்டுருக்கு. சாயங்காலம் அஞ்சுலேருந்து ஏழரை வரைக்கும் என்ன கவலை இருந்தாலும், என்ன கஷ்டம் இருந்தாலும், என்ன பலி இருந்தாலும் அத்தனையும் தூர எடுத்து வச்சுட்டு இந்த ஆலயத்துக்கு நம்பி வாங்க. கண்டிப்பாக இந்த ஆலயத்தில் உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக வெண்கடுகை கொண்டு இலவசமாக சங்கல்பம் செய்வாங்க. அந்த சங்கல்பம் செய்த வெண்கடுகை பார்த்தீங்க அப்படின்னா பூர்ணாகுதியில் சேர்ப்பாங்க. அப்போது உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் போகும். ஒன்பது வாரங்கள் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கோங்க. ஒரு நாளை தேர்ந்தெடுங்க, வந்து இந்த தொடர்ந்து செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படிப்பட்ட வியாதிகள் இருந்தாலும் பயப்படுறதுக்கு வேலை இல்லை. சாய்நாதருடைய திருமேனியிலிருந்து உதிரக்கூடிய அந்த ஊதியை தான் உங்களுக்கு பிரசாதமாக தரும். அந்த பிரசாதத்தை வந்து பார்த்திங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல சகல சாபங்களும் நிவர்த்தி, சகல தோஷங்களும் நிவர்த்தி, சகல ரோகங்களும் நிவர்த்தின்னு சொல்லி நீங்கள் தண்ணியில் கலந்து உள்ளுக்கு சாப்பிட்டீங்கன்னா எப்படிப்பட்ட ரோகமும் நிவர்த்தியாகும். இதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். எப்படிப்பட்ட வலி வேதனையை போக்கக்கூடிய அற்புதமான ஆலயம் நம்மளது. அதே மாதிரி ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா அந்த பதிவுகள் சித்தர்கள் முறையில் உள்ளது, என்னுடைய குருமார்கள் எனக்கு தாரை வார்த்து கொடுத்தது, என் வாழ்வில் நான் கடைப்பிடிச்சி முன்னுக்கு வந்தது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நீங்கள்லாம் நல்லா இருக்கணும், உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கணும்ன்றதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். நீ கேட்டம்மா, இதை மாதிரி ஸ்ரீ சக்கரத்தை வந்து நீங்கள் பல மந்திர உருக்களை கொடுத்து அதை பக்தர்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு. அம்மா, இது வந்து ஒரு விஷயம் என்னன்னா, srichakram அத்தனை தெய்வங்களும் அதன் உள் அடக்கம். அத்தனை தெய்வங்களுடைய தன்மையும் வார்த்தைகளுக்கு சொல்ல முடியாதது, வார்த்தைகளை நம்ம சொல்லவே முடியாது. காரணம் எதனால் அப்படின்னா, இப்போது நம்மளுக்கு இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும், ஒரு குலதெய்வம்னு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு அதிர்ஷ்டத்துக்காக ஒரு தெய்வத்தை இந்த இடத்துக்கு போனேன் நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்றதுக்கு இருக்கும். ஆனால் srichakram அப்படின்ன கூடியதுக்கு கட்கமாலா, ஸ்ரீ சுக்தம், நசியம், அதுக்கப்புறம் வந்து அஷ்டோத்திர சதநாமாவளி, அதுக்கப்புறம் சக்கரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூலமந்திரம், காயத்ரி, அதனுடைய அஷ்டோத்திர சதநாமாவளி, இதை எல்லாமே சொல்லி உரு கொடுத்த அந்த ஐம்பொன்னால் ஆன அந்த ஸ்ரீ சக்கரத்தை ஏன் நான் மக்களுக்காக இதை நான் கொடுக்குறேன், இல்லை இதை வந்து இவ்வளோ உருக்கள் கொடுத்து, அதுவும் வந்து என் குரு உள்பட அத்தனை பேரும் அதற்கு யாகங்கள் பண்ணி நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒவ்வொரு இல்லத்திலையும் srichakram இருக்கணும். அதாவது ஒரு மேராக இருக்கணும், இல்லை ஸ்ரீ சக்கரமாவது இருக்கணும். மேருக்கு ஒரு தன்மைன்னா ஸ்ரீ சக்கரத்துக்கு பல மடங்கான தன்மை. ஆதிசங்கரர் அதிக முக்கியத்துவம் கொடுத்தது ஸ்ரீ சக்கரத்துக்கு. இன்னைக்கு மாங்காடு காமாட்சியாக இருந்தாலும், காமாட்சியினுடைய காஞ்சி காமாட்சியாக இருந்தாலும், புவனேஸ்வரியாக இருந்தாலும் இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு முக்கியத்துவம் உண்டு. அந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு பல ஆவரண பூஜைகள் பண்றது உண்டு. ஏன்னா ஒவ்வொரு தேவதைகள் திதிநித்தியாலிருந்து அத்தனை தேவதைகளும் அதற்குள் அடக்கம். அப்படிப்பட்ட ஸ்ரீ சக்கரத்தை, அதுவும் வந்து ஐம்பொன்னால் செய்யப்பட்ட பஞ்சோலோகத்தில் உள்ள அந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு பல உருக்கள் கொடுத்து, மந்திர உருக்கள் கொடுத்து, அதை நீங்கள் வாங்கும்போது உங்கள் இல்லத்தில் அதை வைத்து அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் வழக்கு.
அந்த காமாட்சி அம்மன் வழக்கு வாங்கும்போது எப்படி வாங்கணும்னா, வா போ வா போ வா போன்னு சொல்லி அந்த அதாவது வந்து அதனுடைய ஜுவாலை இருக்கும், அந்த ஜுவாலையை வந்து எண்ணிக்கையில் கொண்டு வரணும். அதில் வான்றது வரும்போது எண்ணிக்கையில் உள்ள அந்த வழக்கை தேர்ந்தெடுத்து அதற்கு பச்சரிசி ஒரு தாம்பாளத்தில் வைத்து அதன் மீது மாமரத்திலான மரம், அது வந்து ஒரு பலகையாக இருக்கலாம் இல்லை மனையாக இருக்கலாம், அப்படிப்பட்ட மனையை அதற்கு மீது வைத்து அதன் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழலை துண்டு, அப்படி இல்லைன்னா வெற்றிலை, இல்லைன்னா அரச இலை வைத்து அந்த காமாட்சி அம்மனை அதில் வைத்து அதுக்கு அலங்காரம் செய்து அந்த வழக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலுப்பை எண்ணெய் கொண்டு தீபத்தை பொறுத்தணும். ஆனால் இலுப்பை எண்ணெய்க்கு உள்ள பலன் எப்படி அப்படின்னா குலதெய்வத்தின் அருளை பரிபூர்ணமாக கொடுத்துரும். எந்த தேவதையை நீங்கள் யோசிக்கிறீங்களோ அந்த தேவதை அதுக்குள்ளே ஆவாகனம் ஆயிடும். அந்த தே வழக்கை பொருத்தி இந்த srichakram த்தை முன்னாடி வச்சு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள், ஒரு மகாலட்சுமி மந்திரமாக இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து போற்றி மகாலட்சுமி போற்றியாக இருக்கலாம், இல்லை குபேரனுடையது ரியம் யக்ஷ பதையேன்றது இருக்கலாம், இல்லை வந்து துர்கையனுடையது மந்திரமாக இருக்கலாம், காத்தாயனாய வித்மகே கன்னியாகுமரி தீமகே தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். இப்படி எந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் அந்த அம்பாளுக்குரிய மந்திரங்களை அதுக்கு சொல்லி குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை உச்சியிலையும் நெத்திலையும் மாங்கல்யத்திலையும் நெஞ்சு குழியிலையும் நீங்கள் வைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சுமங்கலித்துவம் பெருகும். அது மட்டும் இல்லாமல் இல்லத்தில் அத்தனை தெய்வங்களுடைய அனுகிரகமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். இன்னொரு விஷயம், உங்கள் இல்லத்துக்கு வரக்கூடியவங்களுக்கு ஒரு தட்டில் தான் அந்த குங்குமத்துக்கு மேலே, அதுவும் தாழம்பு குங்குமத்துக்கு மேலே அந்த எந்திரத்தை வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணக்கூடிய குங்குமமும் அதோட சேர்ந்துக்கிட்டு வரணும். யார் இல்லத்துக்கு வந்தாலும் பூஜை அறையில் அவங்கள அழைச்சி அந்த குங்குமத்தை நீங்கள் வயதில் பெரியவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் இட்டு விடுங்க. சின்னவங்களாக இருந்து வர்றவங்க பெரியவங்களாக இருந்தாங்கன்னா அவங்க கையால் அந்த குங்குமத்தை நீங்கள் இட்டுக்கோங்க, அவங்களுக்கும் அந்த குங்குமத்தை கொடுங்க. இதை செய்ய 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 சுமங்கலித்துவம் பெருகிறதோட மட்டும் இல்லாமல் உங்கள் இல்லத்தில் திருமணமாகாத பெண்ணோ ஆணோ இருந்தால் கண்டிப்பாக அந்த குழந்தைங்களுக்கு நல்ல முறையில் திருமணம் நடக்கும். அதே நேரம் உங்கள் கணவர் வந்து ஒரு வேலைக்கு போகிறாருன்னும் போது அந்த குங்குமத்தை இட்டுக்கொண்டு செல்லும் போது சகலமும் வசியமாகும், சகலரும் வசியமாக. ஏன்னா அதுக்கு அப்படி ஒரு தன்மை உள்ளது. அற்புதமான இந்த ஸ்ரீயந்திரம் ஒவ்வொருத்தர் வீட்டிலும் கண்டிப்பாக காமாட்சி அம்மன் வழக்கோட சேர்ந்து இதுவும் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா காமாட்சி அம்மன் வழக்கு இல்லத்தின் வழிபாடுக்கு ரொம்ப முக்கியமானது, பாரம்பரியமானது. ஆனால் குத்து விளக்குங்கிறது நம்ம செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள், அதாவது வந்து நம்ம யாகம் பண்ணுறோம், இல்லை வெளியே இருந்து ஆட்களை வர வச்சு பூஜை பண்ணுறோன்னா அந்த குத்த விளக்கு அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் தேவைப்படுறது. ஆனால் நிரந்தரமாக பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடியது காமாட்சி அம்மன் விளக்கு. இப்போதான் காமாட்சி அம்மன் உருவத்தை வழக்கில் கொண்டு வந்திருக்காங்க. அப்பெல்லாம் அந்த வழக்குக்கு பேரே காமாட்சி அம்மன் வழக்கு தான். அப்படி ஒரு தன்மை கொண்ட அந்த வழக்கை பொருத்தி srichakram த்தை வைத்து நான் சொன்ன முறையில் குங்கும அர்ச்சனைகள் செய்து இதை யார் தொடர்ந்து இந்த இல்லத்தில் பண்ணிட்டு வராங்களோ அந்த பஞ்சலோகத்தின் தன்மையானது அத்தனை தேவதைகளும் அதுக்குள்ள ஆவகானம் ஆயிருக்கக்கூடிய தன்மை. மந்திர உருக்கள் கொடுக்கப்பட்ட இந்த எந்திரம் உங்கள் இல்லத்தில் இருந்தால் வாழ்க்கை வளமாக இருக்கும், நலமாக இருக்கும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. srichakram த்தின் மகிமை என்ன, நம்ம இல்லங்கள்ல அதை வைப்பதால என்ன பலன், அதனோடு சேர்ந்து காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி srichakram த்தை வைப்பதால என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும்னு நீங்க சொன்னது ரொம்ப அருமையான தகவலா இருந்தது. நன்றிம்மா.
ரொம்ப சந்தோஷம். அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக.